அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பாடியருளிய அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த ஞான பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசிக்க வாசிக்க நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய களங்கங்கள், குழப்பங்கள் நீங்கி போகின்றன. மனம் தெளிவு பெறுகிறது. புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பது வள்ளுவர் பெருந்தகையின் வாக்கு. புறத்தில் இருக்கக்கூடிய இந்த தேகத்தை கழுவி சுத்தம் செய்வதற்கு தண்ணீர் பயன்படுகிறது. ஆனால் மனதில் இருக்கக்கூடிய களங்கத்தை, அழுக்கை போக்கிக் கொள்வதற்கு உண்மையும் நேர்மையும் மட்டுமே பயன்படும். அந்த உண்மையும் நேர்மையும் என்பது தூய சிந்தனைகள் மூலமாகவே நமக்கு கிடைக்கும். தூய சிந்தனைகளை பெறுவதற்கு சித்தர் பெருமக்களுடைய நூல்களை அன்றாடம் வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. தண்ணீர் எப்படி நம்முடைய தேகத்தை சுத்தப்படுத்துகிறதோ அதுபோல சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்களுடைய வாக்கு என்பது நம்முடைய ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. சுத்தப்படுத்தப்பட்ட ஆன்மாதான் மோட்சத்திற்கான வழியை நமக்கு கொடுக்கும். எனவே அன்றாடம் ஞானிகளுடைய நூல்களை வாசிக்க வேண்டியது யோக சாதகரின் கடமையாகிறது. இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். ஒன்றும் இல்லையடி அகப்பே உள்ளபடி ஆச்சே, நன்றிலை தீதிலையே அகப்பே நாணமும் இல்லையடி. நன்மை தீமை என்பவை எப்படி உருவாகின்றன? மனதிலேதான் உருவாகின்றன. ஒருவன் செய்யக்கூடிய காரியம் தனக்கோ மற்ற உயிர்களுக்கோ தீம்பிழைக்காமல் இருந்தால் அது நன்மை என்றாகும். அதே வேளையிலே மனிதன் தனக்காக செய்யக்கூடிய காரியமாக இருந்தாலும் பிற உயிர்களுக்கு தீம்பு விளைவிக்கும் என்றால் அது தீமையை தரும். இங்கே நன்று தீது என்பதெல்லாம் நம்முடைய செயல்பாட்டிலேதான் ஏற்படுகின்றன. இதை புரிந்து கொண்டு விட்டால் இந்த உலகிலே நீ தெரிந்து கொள்வதற்கு எதுவுமே மிச்சமில்லை என்றாகிவிடும். மனிதர்கள் பொதுவாக அகங்கார வயப்பட்டவர்கள். நான் மனிதன், நான் ஆறறிவு கொண்டவன், அது காரணமாக இந்த உலகிலே இருக்கக்கூடிய எந்த ஒன்றையும் மாற்றியமைக்க எனக்கு உரிமை இருக்கிறது. எந்த உயிரையும் கொல்லலாம், எந்த உயிரையும் என் இஷ்டப்படி ஆட்டி வைக்கலாம், அதற்கெல்லாம் எனக்கு முழு உரிமை இருக்கிறது என்று மனிதன் கூப்பாடு போடுகிறான். கானகத்திலே ஒரு மனிதன் சிக்கிக் கொள்ளுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். நாட்டிலே இருந்தபோது ஏராளமான உயிர்களை வதைத்து துன்புறுத்தியவன் கானகத்திலே சிக்கிக் கொண்ட போது அங்கே இருக்கக்கூடிய கொடிய மிருகங்களால் ஒரு வினாடியிலே வேட்டையாடி கொல்லப்பட்டு விடுவான்.
ஆற்றல் என்பது அவரவர் இருக்கும் இடத்திலே தான் இருக்கிறது. கருடா சௌக்கியமா என்றால் இருக்கும் இடத்திலே இருந்தால் சௌக்கியம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். அதுபோல மனிதன் தான் வாழ்ந்திருக்கும் நிலையிலே தனக்கு இருக்கக்கூடிய ஆற்றல்களை பயன்படுத்தி பிற உயிர்களை வதைக்கக்கூடாது. இயல்பாக எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். நன்மை தீமை எவை என்பதை சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்தபடியாகவே இருக்க வேண்டும். யாதொரு காரணம் கொண்டும் பிரிதொரு உயிருக்கு தீம்பிழைக்க கூடாது. இந்த தன்மைகளை உள்ளத்திலே ஒருவன் உருவகப்படுத்திக் கொண்டு விட்டால் மாத்திரமே ஞான மார்க்கத்திலே பயணிப்பதற்கான அருகதை என்பது அவனுக்கு வந்து சேருகிறது. சும்மா இருந்த இடம் அகப்பே சுட்டது சொன்னேனே, எம் மாயம் ஈதறியேன் அகப்பே என்னையும் காணேனே. சும்மா இருந்த இடம், அது எந்த இடம்? மனம் இல்லாமல் இருந்த இடம் எதுவோ அதுவே சும்மா இருந்த இடம். புருவ மத்தியத்தை தாண்டி கீழே இறங்கும் போது மனம் உருவாகி விடுகிறது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கும் உருவாகின்றன. ஆனால் புருவ மத்தியத்தை கடந்துவிட்டால் இந்த நான்கும் ஒன்றாக இணைந்து ஜீவசக்தியாகிய வாகி என்கிற ஒன்றாக மாறிவிடுகிறது. மனம் இருப்பதால் தான் சிந்திக்கும் நிலை ஏற்படுகிறது. புருவ மத்தியத்தை கடந்துவிட்டால் மனம் என்பது இல்லாதாகிறது. எனவே அது சும்மா இருந்த இடம் என்றாகிறது. அந்த சும்மா இருந்த இடமும் லேசான ஒன்று அல்ல. அங்கே நெருப்பு இருக்கிறது, வெப்பம் இருக்கிறது, சுடக்கூடியதாக இருக்கிறது. இது மாயம். தலைக்குள்ளே மனம் ஒடுங்கி நிற்கும் அந்த இடத்திலே தகிக்கக்கூடிய வெப்பம் இருக்கிறது. தலைக்குள்ளே ஜீவஜோதி இருக்கிற காரணத்தால் அங்கே கனகனப்பாக வெப்பமாக இருக்கிறது. ஆலயங்களின் கருவறைகளுக்குள்ளே நுழைவதற்கு சாமானியர்களுக்கு அனுமதி இல்லை. வாய்ப்பு கிடைத்தவர்கள் கருவறைக்குள்ளே நுழைந்து பார்த்தால் விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருவறை மிகவும் வெப்பமாக இருப்பதை பார்க்க முடியும். கருவறைக்குள்ளே இவ்வளவு வெப்பம் எங்கே இருந்து வந்தது? கருவறை கதவுகள் திறந்திருக்கின்றன, காற்று சுவாதீனமாக உள்ளே சென்று வந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது கருவறையில் மட்டும் எப்படி இவ்வளவு வெப்பம் வருகிறது? இது ஆராய்ச்சிக்குரியதாக இருக்கிறது என்று தோன்றுகிறது அல்லவா? ஆம், நம்முடைய சிரசாகிய கருவறைக்குள்ளும் ஜீவன் என்கிற சிவன் இருக்கிற காரணத்தால் கொடிய வெப்பம் தகித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வெப்பம் எப்படி வந்தது என்று கேட்டால் இது மாயம் என்றே எனக்கு தோன்றுகிறது. இது வந்த வகை என்ன என்பது எனக்கு தெரியவில்லை. அதை பற்றி நான் தொடர்ந்து சிந்தித்தேன், ஆராய்ச்சி செய்து பார்த்தேன். எப்படி பார்த்தாலும் எனக்குள்ளே தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதி என்கிற நெருப்பு நான் உள்ளே நுழைய முயன்ற போது என்னை சுட்டது என்று குறிப்பிடுகிறார்.
கலைகள் ஏதுக்கடி அகப்பே கண்டார் நகையாரோ, நிலைகள் ஏதுக்கடி அகப்பே நீ யார் சொல்வாயே. அன்றைய நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தவை ஆய கலைகள் 64 என்று. இந்த 64 கலைகளிலே சகலவிதமான கல்விகளும் வந்துவிடும். காமக்களியாட்டம் முதலாக கம்பு சுற்றி ஆடும் சிலம்பாட்டம் வரையிலும் இதற்குள்ளே வந்துவிடும். 64 கலைகள். அட்டமா சித்துக்களும் கூட இந்த 64க்குள்ளே அடக்கமாகிவிடும். இவையெல்லாம் பயிற்சிகளின் மூலமாக பெறப்படக்கூடியவை. மனத்தின் தரத்தை அதிகரித்து இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியினால் இந்த 64 கலைகளையும் கற்றுக்கொண்டு விட முடியும். சரி, ஒருவர் 64 கலைகளையும் கற்றுக்கொண்டு விட்டார் என்று வைத்துக் கொள்ளும். அந்த கலைகளை கொண்டு அவர் சாதிப்பது என்ன? மோட்சத்தை பெற முடியுமா? சிவனை அறிய முடியுமா? தேவலோகத்திற்கு செல்ல முடியுமா? இந்திர சபையை தரிசிக்க முடியுமா? அல்லது இந்த அண்டத்தை தாண்டி இருக்கக்கூடிய இன்ன பிற அண்டங்களுக்கு பயணிக்கத்தான் முடியுமா? நிச்சயமாக இல்லை. இவையெல்லாம் மனதை கொண்டு, மனதின் தரத்தை கொண்டு கற்கக்கூடிய கல்விகளே அல்லாது மனதை கடந்து ஜீவனை பற்றி அறியக்கூடிய கல்விக்கு இந்த 64 கலைகளும் எந்த வகையிலும் பயன்படாது. அப்படியென்றால் இந்த கலைகளுக்கு அப்பால் என்னதான் இருக்கிறது? ஜீவனை அறியக்கூடிய கல்வி, அதுவே சிவநெறி என்றும் சித்தர் உறவுகளால் குறிப்பிடப்படுகிறது. இந்த 64 கலைகளையும் கற்றுவிட்டு முத்தி மோட்சத்திற்கான பாதையை பற்றி தெரிந்து கொள்ளாமல் ஒருவன் மாண்டு போய்விட்டால் உலகத்தவர்கள் நகைக்கத்தான் செய்வார்கள். எல்லாம் செய்தாயே, உன் ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள தவறிவிட்டாயே என்று மற்றவர்கள் பார்த்து சிரிக்கத்தான் செய்வார்கள். உலக வாழ்க்கை மாயை நிறைந்தது. இந்த வாழ்க்கையை சதம் என்று நம்பி இந்த உலக வாழ்க்கை சார்ந்து பலவிதமான கல்விகளை, பலவிதமான கலைகளை கற்றுக்கொண்டு விட்டால் நாம் எல்லாம் அறிந்தவர்கள் என்று மனிதன் கருதுகிறான். அது அப்படி அல்லவே. இந்த மனித உடல் வாழ்க்கையிலே இருந்து தன்னை உயர்த்திக் கொள்வதற்கான உயர்ந்த உன்னத ஜீவனை பற்றியதான ஞானக்கல்வியை கற்பதுதான் கலைகளிலே உயர்ந்த கலை என்றாகும். இந்த ஒரு கலையை கற்றவருக்கு 64 அல்ல 64,000 64 லட்சம் கலைகளும் கூட சர்வசாதாரணமாக விளங்கிவிடும். ஆனால் உயர்ந்த கல்வியை கற்றுவிட்ட ஒருவன் அதன் பிறகு கீழான கல்வியை கற்பதில்லை. இதை ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். ஒருவன் தன்னுடைய கல்வியிலே மெல்ல மெல்ல முன்னேறி மிக மிக உயர்ந்த கல்வி என்று கருதப்படக்கூடிய ஒன்றை கற்றுவிட்டான். அதன் பிறகு அவன் மறுபடியும் கீழே இறங்கி வந்து முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு பாடங்களை கற்க விரும்புவானா? நிச்சயமாக இல்லைதானே. இப்படி மெல்ல மெல்ல கீழிருந்து மேலே வரக்கூடிய கல்விகளைப் போலவே மற்ற கல்விகள் இருக்கின்றன. அதாவது 64 கலைகள் இருக்கின்றன. ஜீவனை அறியக்கூடிய ஞான கல்வியை கற்றான பிறகு இந்த கலைகள் அவசியமற்றவை என்று ஆகிவிடுகின்றன. இதைத்தான் இங்கே அகப்பேய்ச்சித்தர் இப்பாடல் மூலமாக நமக்கு சொல்லுகிறார்.
இந்து அமிழ்தமடி அகப்பே ரவி விடமோடி, இந்து வெள்ளையடி அகப்பே ரவி சிவப்பாமே. இந்து சந்திரகலை, சந்திரகலை வெண்மை நிறமாக இருக்கிறது, அதுவே அமுதமாக இருக்கிறது. சூரியகலை விடமாக இருக்கிறது, அது சிவப்பாக இருக்கிறது. சந்திரகலை சூரியகலையின் நிலையை பற்றி இங்கே அகப்பேய்ச்சித்தர் குறிப்பிடுகிறார். இந்து சந்திரகலை, இந்த சந்திரகலையை சரியாக அதிகப்படுத்தி சூரியகலையை குறைத்தால்தான் நாம் ஞானத்தை பெற முடியும். உதாரணத்திற்கு தண்ணீரை காய்ச்சுகிறோம். ஒரு பாத்திரத்திலே தண்ணீரை வைத்து அதை அடுப்பிலே வைத்து தீ மூட்டுகிறோம். தண்ணீர் வெப்பத்தினால் தகதகவான எரிந்து கொதிக்கிறது. நமக்கு தேவை மிக மிக மெல்லிய வெப்பத்தை தரக்கூடிய குளிர்ச்சி மாறிய தண்ணீர் மாத்திரமே. இளம் வெந்நீர் மட்டுமே நமக்கு தேவை. இளம் வெந்நீர் வேண்டும் என்றால் தீயை மிகவும் மெதுவாக எரிக்க வேண்டும். விரல் வைத்து பார்த்து லேசாக சூடு வந்த உடனே பாத்திரத்தை இறக்கி வைத்து விட வேண்டும். அதை விடுத்து இடைவிடாமல் நெருப்பை அதிகப்படுத்தி எரித்துக் கொண்டே இருந்தால் பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீர் முழுவதும் ஆவியாகி பாத்திரம் வெறுமையாக மாறிவிடும். நம்முடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கு சந்திரகலை என்று அழைக்கப்பட்ட இந்த தத்துவத்தை உயர்த்திக் கொள்வதற்கு நீர் தத்துவமாக இருக்கக்கூடிய சந்திர தத்துவத்தை நெருப்பு தத்துவமாக இருக்கக்கூடிய சூரிய தத்துவத்தோடு இணைத்து இந்த இரண்டையும் சரியான விகிதாச்சாரத்திலே கலந்து ஞானம் என்கிற ஒன்றை கடைந்து எடுக்க வேண்டும். பாற்கடலில் இருந்த அமுதத்தை கடைந்தெடுப்பது என்பது இதுதான் குறிப்பிடுகிறது. தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனுடைய பிரகாசத்தை பெற வேண்டும் என்றால் சந்திரகலையை முறையாக பயன்படுத்த வேண்டும். இதைத்தான் அனைத்து சித்தர்களும் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். அகப்பி சித்தரும் இதையே சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளை, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.